வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட வீரப்பன் உறவினர் அக்னி ஆழ்வார் மனு தாக்கல் செய்தார். வீரப்பன் இவருக்கு நெருங்கிய மாமன் முறை உறவினர் ஆவார். அக்னி ஆழ்வார் வேட்பு மனு தாக்கல் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: நான் அடிப்படையில் தருமபுரி மாவட்டம் கர்நாடக மாநில எல்லைப்புற கிராம விவசாய குடும்பத்தை சார்ந்தவன். சென்னையில் கடந்த 25 ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். தமிழ் திரைப்படத் துறையில் தயாரிப்பு நிர்வாகியாக இருக்கிறேன். அகில இந்திய ஊழல் தடுப்பு கூட்டமைப்பு என்கிற அமைப்பை உருவாக்கி தலைவராக செயலாற்றிக் கொண்டு வருகிறேன். 2014 தொடங்கி 2024 வரையில் வாரணாசி, அமேதி, தென் சென்னை திருவாரூர், ஸ்ரீரங்கம் ஈரோடு இடைத்தேர்தல் வரை 50 முறை நாடாளுமன்றம் சட்டமன்றம் ஆகிய தேர்தலில் 50 முறை போட்டியிட்டு இருக்கிறேன். அகில இந்திய ஊழல் தடுப்பு கூட்டமைப்பு இயக்கத்தின் வாயிலாக பொது சேவையாற்றி வருகிறேன். வீரப்பன் எனது மாமா முறை உறவினர். அவர் காட்டில் அதிகார அடக்குமுறைக்கு எதிராக போராடியவர். அதேபோல் நாட்டுக்குள் ஊழலுக்கு எதிராக அமைப்பாய் செயல்பட்டு வருகிறேன். தலைமை செயலகம், அரசு தலைமை அலுவலகங்கள், உயர்நீதிமன்றம், காவல்துறை தலைமை அனைத்தும் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் அமைந்துள்ளன. ஆகவே அரசு அதிகாரிகள், அலுவலர்களுக்கு லஞ்ச தடுப்பு பற்றி விழிப்புணர்வு வர வேண்டும் என்றுதான் இந்த தொகுதியில் போட்டியிடுகிறேன் என்று அவர் கூறினார்.